பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சென்ற எழுபத்தி ரெண்டாவது நிகழ்ச்சியிலே மூளையை எப்படி சுத்தப்படுத்துவது, நம்முடைய முகத்தை எப்படி ஒளிவோடு வைத்துக் கொள்வது, நெருப்பு, காற்று, விஷத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கான சுவாச பயிற்சியை நான் அதிலே விளக்கமாக எடுத்து சொல்லியிருக்கிறேன். அதனை பார்க்காத நண்பர்கள் அந்த எழுபத்தி ரெண்டாவது அந்த நிகழ்ச்சியை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டுமாக நான் இதன் மூலம் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அதனுடைய தொடர்ச்சியாக இந்த தகவல்கள் எல்லாம் வருவதனால் அது உங்களுக்கு உபயோகமாக பலனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இந்த உடல் அமைப்பு இருக்கிறதே, அந்த அமைப்பு ஐந்து பஞ்சபூதங்களால் ஆனது. அதிலே மிக முக்கியமாக மூன்று பஞ்சபூதங்கள் நமக்குள்ளே இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஏன்னா ஒன்று வாதம், பித்தம், கபம். சரியா? வாதம்ங்கிறது காத்து, கபம்ங்கிறது குளிர்ச்சி, பித்தங்கிறது நெருப்பு, சுரு சூடு. இந்த மூணு நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்குன்னா மண்ணுடைய ஒரு தன்மை தான் நம்ம உடம்பு உருவாகி இருக்கிறது. நம்ம உணவும் மண்ணு தானே. விதானங்கிறது வானம். அப்ப அஞ்சு பஞ்சபூதங்கள்ல வானம் நம்மளை சுத்தி இருக்குது, நமக்கு உள்ளே இருக்குது. சரியா? எல்லா பொருட்களையும் அது சூழ்ந்து இருக்குது. சரியா? அப்ப அந்த அஞ்சு பஞ்சபூதத்துல வாதம், பித்தம், கபம் மிக முக்கியமானது. சரியா? அது மாதிரி ஒரு அணுவுக்குள்ள இந்த பிரபஞ்சத்தின் ரகசியத்தை அல்லாஹ் என்ன செய்திருக்கா? இறைவன் பரம்பொருள் அடக்கி வைத்திருக்கிறான். இந்த பிரபஞ்சம் எல்லாம் அணுக்களை கொண்டு இறைவன் என்ன செய்திருக்கிறான்? பல்வேறு அதிர்வுகளை பல்வேறு வேறு விதமான அதிர்வலைகளை கொண்டு ஒவ்வொரு அணுக்களைக்கும் வித்தியாசப்படுத்தி வெவ்வேறு விதமான படைப்புகளை, கணக்கிலடங்காத படைப்புகளை இறைவன் என்ன செய்திருக்கான்? இந்த அணுக்களை கொண்டு படைத்து வைத்திருக்கிறான். அப்போ இந்த விஷயங்களை நாம அறிந்து கொள்ளணும்னா நமக்கு என்ன செய்யணும்? நமக்குள்ளேயே பல ஆதாரங்கள் இருக்கின்றது. அந்த ஆதாரங்களை என்ன செய்யணும்? நாம ஞான வழியில, யோக வழியில நான் அதிலே வெற்றி அடைந்த நல்லடியார்களை கண்டு நாம் என்ன செய்யணும்? அந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். தெரியாத விஷயங்களை நீங்கள் தெரிந்தவிடனம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே நம்ம பல விஷயங்கள் நமக்கு அறியாம ஞானிகள்கிட்ட இருக்குது. வேதத்தின் ரகசியங்கள் எல்லாம் ஞானிகளிடத்திலே இருக்கிறது, சூஃபியாக்களிடத்திலே இருக்கிறது. அதை நம்ம என்ன செய்யணும்? பக்குவமா யாரை தேடிக்கிட்டே இருக்கிறோமோ நம்ம தேடினா நமக்கு என்ன செய்யும்? கிடைச்சிரும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த நல்லடியார்களுடைய ஒரு பண்பாடு என்னன்னா, இப்ப மீனை பாத்தீங்கன்னா கடலுக்குள்ளேயே தான் கிடக்குது. கடல் நீர் உப்பு தானேங்க.
எப்பமாவது மீனுக்குள்ள உப்பு ஏறி இருக்கா? நம்ம சிந்திச்சு பார்த்தோமா? அப்ப மீன் அந்த கடல் உப்புல இருந்து தன்னை பாதுகாத்துக்கிட்டே இருக்கு. அந்த உப்பு தன்னைக்குள்ள ஏறிடக்கூடாதுன்னு. அதே மாதிரிதான் உலகத்தில் தோன்றிய நல்லடியார்கள் யாவரும் இந்த தீமைகள், தீய செயல்கள் தங்களுக்குள் போயிடக்கூடாது என்பதில் எச்சரிக்கையா இருப்பார்கள். எப்படி மீன் உப்பானது நமக்குள்ள ஏறிடக்கூடாதுன்னு ஒரு உணர்வோடு இறைவன் பாதுகாப்போடு அது இருக்கிறதோ, அதே போன்று தீமைகளில் இருந்தும் தீங்கான செயல்களில் இருந்தும் தங்களை இந்த உலகத்தில் இருந்து அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். நம்மளை சுத்தி அதானே இருக்குது, அதுல இருந்து நம்மளை என்ன செய்வார்கள்? தற்காத்துக் கொள்வார்கள். அது மட்டும் இல்லைங்க, நமக்குள்ள பல அடைப்புகள் இருக்கிறது. அடைப்புகள், திரைகள். அந்த திரைகள் விலகினாதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய உண்மையும் இதை படைத்தவனை பற்றியும் நம்மை படைத்தவனை பற்றியும் நம்ம அறிந்து கொள்ள முடியும். அது என்ன என்னன்னு பாக்குறீங்களா? இப்ப பாருங்க, அப்பா சொல்றாங்க, நமக்கு வந்து நம்ம நினைக்கிற அந்த ரெண்டு கண் மட்டும் இல்ல, நமக்கு நெற்றி கண் ஒண்ணு இருக்கு. உம் அகப்பார்வை துறக்கக்கூடிய கண் இங்க இருக்கு. நெற்றி கண், உச்சி கண்ணுன்னு ஒண்ணு இருக்கு, பிரடி கண்ணுன்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் திறந்தா தாங்க ஞானத்தின் ரகசியத்தை அறிய முடியும். நான் ஒரு புகாரி ஷரீஃபிலே பார்த்தேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா ஞானங்களையும் அல்லாஹ் என்ன திறந்து கொடுத்திருந்தான். முன்னுக்க பாக்குற மாதிரி பிரடியை வச்சு பின்னுக்கையும் பார்ப்பாங்க. பிரடி கண், உச்சிக்கண், மேலே விவ ஆகாயத்தில் உள்ள ரகசியங்களையும் அறிய முடியும். ஏன்னா அப்படி அறியினாதாங்க நமக்கு எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னாங்க நபிகள் நாயகம். அப்போ அவர்களுக்கு அந்த அகப்பார்வை திறந்திருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்லும் போது குர்ஆன்ல அல்லாஹ் அவர் அகப்பார்வை திறந்தவர் என்று சொல்கிறது. அப்ப இதை பத்தி நம்ம ஆய்வு செய்யணும். அந்த அகப்பார்வை திறக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணுங்கிற முயற்சியெல்லாம் நம்ம எடுக்கணும்ல. ஏதோ ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்காட்டலாம், ஒரு பத்து பர்சன்ட் கிடைச்சாலும் நம்ம வாழ்க்கை இம்மை வாழ்க்கையையும் மறுமை வாழ்க்கையையும் செழிப்பாக ஆக்கலாம் அல்லவா? அதனால்தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம என்ன செய்யறோம், நம்ம இந்த இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் வந்து இதுல இந்த ஜவ்வு மெல்லிசமான டிரான்ஸ்பிளான்டான ஒரு ஜவ்வு நம்ம கண்களை கண்களின் மைய பகுதியில் ஒரு சின்ன டாட் இருக்கு. ஊசி வச்சு குத்துனா அதை விட மைனூட்டான ஒரு என்ன செய்யுது ஒரு டாட் இருக்கு. அது அதுல அந்த படலை வந்து என்ன ஆயிருக்கு, அப்படியே இருக்குது. ஆஹ் அந்த படலை இருக்கிற வரைக்கும் ஆணவம் நம்மளை விட்டு போகாது. அந்த ப படலை எப்ப நீங்குதோ அப்ப ஆணவம்லாம் நீங்கி நம்ம ஏகத்துல ஏகமா அந்த உணர்வோடு நம்ம என்ன செய்வோம், கலந்திருப்போம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப இங்க என்ன சொல்றான் அப்பா, இதை பத்தி என்ன சொல்றான்னு பாப்போமா? வீரப்பா வந்து ஞான புகழ்ச்சியில இதை பத்தி சில விஷயங்களை குறிப்பிடுறாங்க. அந்த விஷயங்களை பார்ப்போம். முன்னூத்தி பதினாலாவது பாடலின் இறுதியிலே அப்பா இப்படி ஒரு ரெண்டு வரிகளை பாடுகிறார்கள். சிவயோக கண்ணில் படலத்தை நீக்கு உன்னை தேர்வதற்கே. என்னது சிவலோகன்னு? சிவலோகம்னா என்ன நம்ம உடம்புல தெரிஞ்சிருக்கணும். நான் பின்னால வாய்ப்பு வரும்போது விளக்கம் தர்றேன். சிவலோக கண்ணில் படலத்தை நீக்கு உன்னை தேர்வதற்கே, உன்னை வந்து நான் என்ன தேர்ந்தெடுத்து உங்ககிட்ட வருவதற்கு எனக்கு அந்த படலத்தை நீக்கிருப்பா அப்படிங்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க முன்னூத்தி பதினஞ்சுல, கண் இரு பார்வை படலத்தை நீக்கி உன்னை காண்பதற்கு. அப்ப இதெல்லாம் அவங்க ஞான வழியில முயன்று பல ஆண்டுகளாக அதற்காக கஷ்டப்பட்டு அதை எப்படியெல்லாம் அவர்கள் அடைந்தார்கள் என்பதைத்தான் நமக்கு என்ன செய்யறாங்க, பாடல்களாக தந்திருக்கிறார்கள். அடுத்து முன்னூத்தி பதினாறுல சொல்றாங்க, கண்ணில் பார்வை படலத்தை, இதுல கண்ணில் இரு பார்வை படலத்தை நீக்கி உன்னை காண்பதற்கு, ஏறக்குறைய அதே மாதிரி வார்த்தைகள் தான். அடுத்து பாத்தீங்கன்னா அகவெளி பார்வை படலத்தை நீக்கிவிடு ஆண்டவனே என்கிறார்கள். என்ன என்ன அழகா சொல்றாங்க பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசப்படுது. முன்னூத்தி பதினஞ்சு பதினாறு ஒரே மாதிரி இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி பதினெட்டுல ஆடும் கண்ணாடி படலத்தை நீக்கிவிடு ஆண்டவனே அப்படி என்று சொல்கிறார், பாடுகிறார்கள். முன்னூத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா அப்பா சொல்ல சொல்கிறார்கள் கடைசி நாலு வரி, கடலுற்ற தாய் உன்னை காண்பதற்கு எம் இரு கண்ணில் உற்ற படலத்தை நீக்கிவிடு அல்லாஹ் உன் சித்தம் என் பாக்கியமேங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இது வந்து ஞானிகள் இந்த மாதிரி ஆஹ் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க அனுபவத்தை. ஆஹ் அப்ப அனுபவத்துல என்ன இங்க பாக்குங்க, முதல்ல சிவலோக கண்ணில்ங்கிறாங்க. ஏன்னா சிவலோக கண்ணில் ஒரு இடத்துல சொல்றாங்க, கண்ணின் இரு படலம்னு சொல்றாங்க, அகவெளி பார்வைங்கிறாங்க, கண்ணாடி படலம் என்கிறார்கள். ஏன்னா அப்போ வந்து கண்ணில் உற்ற இரு கண்ணில் உற்ற இரு அந்த இரு கண்ணில் உற்ற படலம் தான் கடைசியா திறக்கும். <laughs> சரியா? அப்போ இங்க ஒரு ரகசியம் என்னன்னா, சூஃபியாக்கள் ஞானியாளர் ஞானியர்களிடத்திலே போகும்போது அவர்கள் நமக்கு சொல்கின்ற சில ஞான பரிபாஷைகளுடைய விளக்கம் எப்படி இருக்குன்னா, நம்முடைய மூலாதாரம் எலும்பு முடியுது பத்தியெல்லாம், அந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல்ஸும் அதை ஒட்டி இந்த கண்ணுல மறைச்ச மாதிரி ஜவ்வும் இருக்குது. அது திறக்கணும் முதல்ல. ஆஹ் அது முதல்ல திறக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா அண்ணாக்கு இருக்கு இல்லையா, அண்ணாக்கு அதுக்கு மே அந்த அண்ணாக்கு தொங்குற நடுவுல ஒரு சின்ன டாட் இருக்கு, அதுக்குள்ளே ஒரு அடப்பு இருக்கு. அதுக்கு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூணாவது இந்த சுழிமுனை இருக்கு பத்தியெல்லாம், சுழிமுனை, இந்த சுழிமுனை இடத்துல ஒரு சின்ன டாட் இருக்கு, அந்த இடத்துல ஒரு அடப்பு இருக்கு. இந்த இடம் திறந்துட்டுன்னா நமக்கு ஆன்மீக ஞானம் கிடைத்துவிடும், அகப்பார்வை திறந்துவிடும். ஆஹ் அகப்பார்வை கிடைச்சிட்டுன்னா அவரு பெரிய ஞானி ஆயிடுவாருங்க. இப்ப அதுக்காண்டிதான் முயற்சி பண்றாங்க பலரும். பல ஆண்டுகள் தவம் இருந்து தனியா இருந்து இந்த பா இந்த பாதை அடைப்பட்ட பாதைகள் எல்லாம் நேரிய வழியில், உண்மை வழியில், ஆன்மீக வழியில், அடுத்தவருக்கு சேவையாற்றும் வழியில் இறைவனையே நினைப்பதை கொண்டு இதையெல்லாம் திறந்துதான் அவர்கள் இத்தகைய பெரிய ஒரு பொசிஷனுக்கு, ஒரு தகுதிக்கு ஆளாகிறார்கள். அப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டா இன்னைக்கு இல்ல நாளைக்கு நம்ம என்ன செய்யலாம், அந்த வழியில அப்படியே முன்னேறி நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அதுல முன்னேற நம்ம என்ன செய்வோம், ஒரு ஒரு உறுதி எடுப்போம், செயல்படுவோங்கிறது தான் அங்க முக்கியம். அடுத்து பாத்தீங்கன்னா மூளை சுத்தம் மாறுறதுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எழுபத்தி ரெண்டாவது இதுல நம்ம இந்த நிகழ்ச்சியில அதை பத்தி பேசியிருக்கோம். சுவாசத்தை எப்படி இழுத்து எப்படி விடணும், அதனால என்னென்ன நன்மைகள்லாம் நம்ம பேசியிருக்கோம். இன்னொரு விஷயத்தை ஞானிகள் சொல்கிறார்கள், சூஃபியாக்கள் சொல்கிறார்கள், நீங்கள் ஒரு உடம்புல ஒரு இடம் இருக்கு, ஏன்னா அந்த இடத்த நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து இமை அதிகமா இமைக்க மாட்டோம். நான் இமைக்க மேக்சிமம் இணை இமைக்கவே மாட்டோம். எவ்வளவு எவ்வளவு இமையாம இருந்து ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டோமோ அப்ப வந்து இருதயமும் மூளையும் என்ன செய்யும்? சுத்தமாயிடும், தெளிவு பெறும், சுத்தமாயிடும், அதுக்கு வலு கூடும். அப்ப அடிக்கடி இமைக்கல இமைக்க கூடாது. அதுக்கு சிலர் நினைச்சுவாங்க, மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சு பார்ப்பாங்க, கண்ணாடியில பார்ப்பாங்க, கண்ணை மூடாம விரிச்சிருந்து அப்ப கண்ணில் நீ நீர் வரும், எரிச்சல் வரும். இது அல்ல, அது ஒரு சப்ஜெக்ட், அது தனி, அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. ஆனா இது நமக்குள்ளே ஒரு இடத்தை இருக்கு, இடம் இருக்கு. அந்த இடத்தை நோக்கும் போது நினைவை கொண்டு அங்க நிறுத்தும் போது என்ன ஆகும்னு சொன்னா கண் எமைச்சுக்கிட்டே இருக்காது, அடிக்கடி கண் திறந்த நிலையிலேயே இருக்கும். அதே மாதிரிதான் உடம்புல ஒரு பகுதி இருக்கு, அந்த பகுதியை நம்ம நினைவை கொண்டு நிறுத்தினோம்னா நமது ஒன்பது துவாரங்களும் அப்படியே என்ன செய்யும், பந்தாயிடும். நம்ம வந்து கும்பகம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ ஒன்பது துவாரத்தை அடைக்கிறதுக்கு நமக்குள்ளே வழி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடம்பு அசையுதுல, இதை சித்திரம் போல வைக்கிறதுக்கு, சித்திரம் அசையுதா? அசையாதுல்ல. அப்ப சித்திரம் போல இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல போய் நம்ம நினைவை நிறுத்தியாச்சுன்னா நம்ம உடம்பு கொஞ்சம் கூட அசையாது, அப்படியே ஒரு நிலையா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அப்புறம் மனசு அசையும்ல, நம்ம மனசு உள்ளுக்குள்ள அங்க ஓடும் இங்க ஓடும், எங்கெல்லாமோ போவோம். நம்ம சும்மா இருந்தாலும் அது ஏதாவது செய்திகளை கொண்டு வந்து தரும். இதை நம்ம ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல கொண்டு நினைவை வச்சாச்சுன்னு சொன்னா இந்த மன ஓட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு இடத்துல வந்து அமைதியாகும். அப்பந்தாங்க நமக்கு தெளிவு கிடைக்கும். அப்பந்தான் நமக்கு இந்த அஹ் இறைஞான ரகசியங்கள்லாம் நமக்கு புலப்படும். மற்றவர்கள் செய்ய முடியாத காரியங்களை எல்லாம் இலகுவாக செய்ய முடியும். ஆஹ் இதெல்லாம் ஞான வழியில நம்ம என்ன செய்யணும், அதை தேடி நம்ம பயணிக்கணும். பயணிக்கணும் நம்ம வாழ்க்கையோடு வாழ்க்கையா நம்ம நல்லபடியா நடந்தாலே நம்ம நோக்கி அது வந்துடும். நம்ம நல்லறத்தோடி வாழ்ந்தா இந்த அறங்கள்லாம் நம்மளை நோக்கி வந்துடும். யாரு மூலமா? இறைவன் நமக்கு என்ன செய்வான், இதை கொண்டு தந்துருவான். இப்ப என் மூலமாக பல செய்திகளை உங்களுக்கு தர்ற மாதிரி பல செய்திகளையும் என்ன செய்வான் இறைவன் நமக்கு தந்துகிட்டே இருப்பான். அப்ப நம்ம ஒழுங்கா இருக்கணும், சரியா? இப்ப அப்பா அப்பா சொன்னது பார்த்தோம், சிவலோக கண்ணு, அப்புறம் கண்ணின் அகவெளி பார்வை, என்ன அப்புறம் கண்ணாடி படலம், இப்படியெல்லாம் இருக்கு பத்தியில. அதுல நம்ம உடம்புக்குள்ளதான் இருக்கு. கண்ணாடி படலங்கிறதும் கண்ணாடி கண்ணாடி மாதிரி இருக்கு, கண்ணு தானே, இரு கண் பாவைங்கிறாங்க. சிவலோகபதிங்கிற அது ஒரு இடம் இருக்கு, சரியா? அதுக்கப்புறம் கடல் விட்ட இப்படி அப்பா பல இடங்களை பிரிச்சு பிரிச்சு சொல்ற. அகவெளி பார்வைங்கிறது இந்த சுழிமுனை பார்வை, அதான் அகவெளி பார்வைன்னு அப்பா கொடுக்குறாங்க. எல்லாமே இந்த பாடல்கள்ல ஒரு இடத்துல ரெண்டு பாடல் ஒற்று வருது, மற்றதெல்லாம் வெவ்வேறு இடத்தை அப்பா குறிப்பிடுறாங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்ப ஞானிகள் நமக்கு சொல்ல வேண்டியதை என்ன செய்திருக்காங்க, சொல்லி கொண்டுதான் போயிருக்கிறார்கள். அப்போ அந்த விழியை வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து மேக்சிமம் வந்து அதை ரொம்ப அசையாம, விழி அசையாம அப்படியே பார்வை அப்படியே நம்ம அந்த நினைக்க நினைக்க அந்த விழி அசைவு, விழி மூடி திறக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நிற்கும். அப்போ நம்மளுடைய ஓர்மை, உள்ளத்தின் உணர்வுகள் ஒரு இடத்துல போய் குவிக்கிறதுக்கெல்லாம் இது மிக முக்கிய காரணமாக இருக்கிறது என்பதை ஞானிகள் சூஃபியாக்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அக இது அகப்பார்வை திறந்துட்டுனா பயம் போயிடும். அதாவது உலகத்தை பத்தி பயம் போயிடும், இறைவனை பத்தி அச்சம் இருக்கும். சரியா? உலகத்தை பற்றிய பயம், ஆஹ் சலிப்பு, ஏன்னா சஞ்சலம், சோம்பல் எல்லாமே என்ன செய்யும், படிப்படியா நம்மளை விட்டு விலகிப்போம். அதை நம்ம என்ன செய்யணும், பார்த்துக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ஆறு சுவை தேவை. அறுசுவை உணவுன்னு சொல்றோம்ல, அந்த காலத்துல உணவுலாம் அறுசுவை இருக்கும். வாழை இலையில உப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், இனிப்பு இருக்கும், கசப்பு இருக்கும், தோற்பு இருக்கும். ஏன்னா உம் பல ஆறு சுவையும் வர்ற மாதிரி உணவு இருந்தது. இப்ப நமக்கு அப்படி கிடைக்கிறது இல்லை. அதனால பல நோய்கள் என்ன செய்யுது, நமக்கு வந்து சேருது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அறுசுவை உணவை ஆஹ் உட்கொள்ள நம்ம முயற்சி செய்யணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உப்பு வந்து நம்ம உடம்புல இருக்கிற இந்த ஆறு சுவையும் நமக்கு ஆறு விதமா நம்ம உடம்புல என்ன செய்யுது, வேலை செய்யுது. உப்பு என்ன செய்யுது, நம்ம உடம்பெல்லாம் பரவி பாருங்க, வேர்வை உப்பு கச்சி கிடக்கும். அப்ப நம்ம உடம்பு கெட்டு போகாம இருக்கிறதுக்கு உப்பு அவசியம். அடுத்து பாத்தீங்கன்னா காரம், காரத்தன்மை நம்ம உடம்புல கொஞ்சம் சேரணும். அப்பதான் ரத்தம் வேகமா ஓடுறதுக்கும், ஏன்னா சுவாசப்பை நல்லா விரிஞ்சு சுருங்கி விரியறதுக்கும் காரம் அவசியம். அடுத்து பாத்தீங்கன்னா தோற்பு, ஈரல். ஈரல் வந்து இருதயத்துக்கு அடுத்து ஈரலுடைய வேலை ரொம்ப முக்கியமானது உடம்புல. ஏன்னா அது வந்து அதை வந்து ரொம்ப வைத்தியர்கள் எல்லாம் ஈரலுடைய பணி ரொம்ப சிறப்பான பணி. அப்ப ஈரலுக்கு என்ன தோற்பு, தோற்பு சக்தி, தோற்பு சுவையை நம்ம என்ன செய்யணும், உணவுல சேர்க்கணும். கசப்பு பாத்தீங்கன்னா பித்தப்பை, பித்தப்பை நெருப்பு, நம்ம உடம்புல சூடு இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு பித்தப்பை வேலை செய்யுது. சரியா? அப்ப பித்தப்பைக்கு கசப்பு தேவைப்படுது. புளிப்பு வந்து ஜீரணத்துக்கு, குடல்ல உள்ள அசர்களை நீக்கிறதுக்கெல்லாம் குடல்ல என்ன செய்யணும், இந்த புளிப்பு தன்மையும் வேணும். இனிப்பு வந்து மூளைக்கும் இருதயத்துக்கும் இனிப்பு தான் ரொம்ப நல்லது, அதனுடைய வளர்ச்சிக்கு, பலத்துக்கெல்லாம். ஆனா ஒரே அடிக்கு எல்லாமே மீறிடக்கூடாது, எல்லாமே நடுத்தரமாக இருக்க வேண்டும். அநேகமாக சில சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், பசும்பால் இருக்கு பதிலா அதுல அறுசுவை இருப்பதாக சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் மெஹராஜிலே உம் பாலைத்தான் தேர்ந்தெடுத்தார்கள். ஏன்னா அதுல அறுசுவையே இருக்குதா இங்க விஞ்ஞானி இப்போ வந்து அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள். அப்ப பால் அதிகமா என்ன செய்யணும், ஓரளவு நமக்கு முடிஞ்ச மட்டும் காலையிலயோ மாலையிலயோ ஒரு வகை அறுசுவை உடைய பாலை குடிப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் சொன்னோம்னா உங்களுக்கு சுழிமுனையில ஒரு கண் இருக்கு, இரண்டு கண்களில ரெண்டு டாட் இருக்கு, அண்ணாக்குல ஒரு டாட் இருக்கு, மூலாதாரத்துல ஒரு டாட் இருக்கு. இந்த டாட்டுகள் அந்த நம்ம படலத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறது. அது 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 மறைக்கப்பட்டு இருக்கிற வரைக்கும் நம்மள்ட்ட ஆணவம் இருக்கும், அஞ்ஞானம் இருக்கும். நம்ம உலகத்தை தான் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருப்போம். விஞ்ஞான அறிவுகள் சொல்லப்பட்டாலும் ஏறாது. அப்போ ஓரளவாவது அது கொஞ்சம் நெகிழ்ச்சியாக இருந்தா நம்ம என்ன செய்வோம், அதை எடுப்போம். அது நம்மளுடைய தியானத்தின் மூலமும் இறை இறைவனிட்ட வேண்டுதல் மூலமாக அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்பா கேட்கிறாங்களா, நீக்கிடு அல்லாவே நீக்கிடு இறைவனேன்னு சொல்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இறைவா இந்த படலங்களை எல்லாம் நீக்கிவிடு, ஏதோ ஒரு முறையில எனக்கு அது அதற்குள்ள அனுகூலங்களை பெற்றுத்தா என்று நம்முடைய படைத்த பிரபஞ்சத்தை நம்மையும் படைத்த அந்த இரட்சகனிடம், அந்த பரம்பொருளிடம், அந்த அல்லாஹுவிடம் என்ன செய்யணும், நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனா வழி அவன் காட்டிடுவான். ஒரு நேரம் போல ஒரு நேரம் என்ன செய்வான், வழிய காட்டிடுவான். அதனால நான் இங்க என்ன சொல்றேன்னா, இந்த நெற்றிக்கண் திறப்பதற்கு இந்த மூன்றாம் பார்வை இருக்கிறதே, அது மிகவும் அற்ப- அது திறந்துட்டா உச்சிக்கண் திறந்துடும், பெருடைக்கண் திறந்துடும். அதனாலதான் அவங்க என்ன பிரபஞ்சத்தை நோக்கி பயணிக்கிறார்கள் ஞானிகள். பெரிய பெரிய உலகத்தில் தோன்றிய எல்லா ஞானிகளும் எல்லாமே பிரபஞ்சத்துல போய் பார்த்து தான் நமக்கு சொல்றாங்க. இந்த கண்ணால இல்ல, அது இந்த மூன்றாம் கண்ணால பாக்குறாங்க. சரியா? அதனால இங்க நான் பல விஷயத்தை சொல்லுகிறேன். இங்கே உமர் கத்தாப் சொன்னாங்க இல்லையா, இந்த மூன்றாம் கண் திறந்தவுடன் யா ஜாரியா அல் ஜபல் அப்படின்னாங்க. போர் நடந்துகிட்டு இருக்கு, அந்த மலைக்கு பின்னால பெரும் கூட்டம் வருது. அது எப்படி தெரிஞ்சது உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு? அவர்களுக்கு அந்த கண் திறந்திருந்தது. அவங்க சொல்ல என்ன செய்வான், அல்லாஹ் தஆலா அங்க கொண்டு சேர்த்தான். அந்த பார்வை கண் அகப்பார்வை அங்க பார்க்க சொன்னான். இவங்க சொன்னதை ஆஹ் யா ஜாரியா ஜாரியாவுடைய காலில் கேக்குது. அவர் பார்த்தாரு, அங்க எதிரிகள் படை இருக்கிறத கவனிச்சாரு. இதெல்லாம் சரித்திரத்துல வருது. அதே மாதிரி நபிகள் நாயகம் எத்தனையோ போர் போர் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த போரை அப்படியே டைரக்டா ரிலே பண்ண மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப கொடி இன்னார் கையில இருக்கிறது, இப்பொழுது இவர் கையில இருக்கு, அவர் சைதாகி விட்டார், இவர் கையில இருக்கிறது, இப்படி ஒவ்வொரு சகாபாக்களையும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இதெல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு திறந்து கொடுத்த ஞானம். அவங்களுடைய அடிவ சோட்டுல நம்ம நடந்தா அதோட பிசுறு கூட நம்ம கூட படணும். அப்ப அதுக்கு தான் நம்ம என்ன செய்யறோம், தியான வாசல் நிகழ்ச்சியின் சார்பாக நம்ம என்ன செய்யறோம், சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனால இதையெல்லாம் நன்கு கவனித்து நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னா நம்முடைய மூளை இருக்கு பத்தியெல்லாம், மூளை ஒரு ஆமை ஓடு கவுத்துன மாதிரி இருக்கும் மூளை. பாத்தீங்கன்னா ஒரு அப்படி ஆமையினுடைய வடிவத்துல அந்த அது இது இருக்கும் மூளை. அப்ப அந்த மூளையில ஆஹ் மூளையை சுத்தி ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும் பாத்துக்கிறீங்களா? ஆஹ் ஜவ்வு மாதிரி இருக்கு. அந்த ஜவ்வுல நரம்பு ஓட்டம் இருக்கும். எப்படி இலைகளிலே நரம்பு ஓட்டம் இருக்குதோ அதே மாதிரி அந்த மூளையில அந்த ஜவ்வுல வந்து நரம்பு ஓடும். அது ஆறு ஆறு வகையான நரம்புகள் ஓடுது. அறுசுவை இருப்பது மாதிரி அங்க ஆறு வகையான நரம்புகள் ஓடுது. ஒரு வகையா முதல் வகையான அந்த நரம்பு இருக்க, அது உடலுடைய ஸ்பரிசத்தை, உடம்புல எங்க தொட்டாலும் நமக்கு என்ன செய்யும், நமக்கு அது அறிவுறுத்தி கொடுக்கும். அந்த மூளை அந்த நரம்பு வேலை செய்யணும். அதுல ரத்த ஓட்டம் சீரா இருக்குன்னா, அது சீரா இல்லைன்னா உடம்புல ஏதோ ஒரு பகுதிகள் நமக்கு மரத்து போகலாம், நோய் வரலாம், ஏன்னா ஆஹ் வலி தெரியாமல் இருக்கலாம். இப்படியெல்லாம் இருந்தால் அந்த நரம்பு சரியா வேலை செய்யலைன்னு அர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா சுவை. இந்த சுவை சுவை நம்ம உடம்புல நாக்குல சுவைக்கிறோம்ல, அந்த நரம்பு ஒழுங்கா வளைஞ்சாதான் நாக்குல சுவை வரும். அது கெட்டு போயிட்டுனா சுவைத்தன்மை குறைந்து விடும். ஏன்னா நாக்கு வந்து சரியா அதனோட எடுத்து சொல்லக்கூடிய பக்குவம் அந்த மூளையிலிருந்து தான் வருது நமக்கு. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா வாசனை. வாசனைக்கு மூணாவது ஆறு நரம்பு ஓடுதுன்னு சொல்றோம்ல, அந்த ஆறுல மூணாவது பாத்தீங்கன்னா வாசனை. அந்த நரம்பு ஒழுங்கா இருந்தா வாசனை தெரியும். இல்லைன்னா அந்த நரம்பு பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா காலத்துல வாசனை இல்லாம போச்சு இல்ல, அந்த நரம்புல பாதிச்சிருக்கும். அது சரியானா தான் அங்க வாசனை ரெண்டாவது நமக்கு வரும். காய்ச்சல் அடிக்கும் போது நாக்குல சுவையே இருக்காது, அப்ப அந்த நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரிதான் வாசனையும் தெரியாது, சுவையும் தெரியாது காய்ச்சல்ல. அப்ப நம்ம என்ன உணவை குறைவு எடுக்க சொல்லி நமக்கு ஒரு இண்டிகேஷன் இயற்கை தருகின்ற, இறைவன் தருகின்ற ஒரு என்னது சமிக்கை, நீ அதிகமா உணவு எப்போ மாதிரி சாப்பிடாத, குறைச்சிக்கோ அப்படிங்கிறது தான் அதனுடைய இது. அது மாதிரி ஒலி, ஒலினா ஓசை, ஓசைக்கும் ஒரு நரம்பு, அது அஞ்சாவது நரம்பு, நாலாவது நரம்பு, அஞ்சாவது நரம்பு ஒளி, கண் பார்வைக்கு உள்ளது. அது சரியா இல்லைன்னா கண்ணு பார்க்க முடியாது, நம்முடைய கண் பார்வை ரொம்ப குறைஞ்சிக்கிடும். சரியா? ஆறாவது வந்து ஞாபக சக்திக்கான ஒரு நரம்பு ஓடுது. அது குறைஞ்சிட்டாதான் வயசா வயசா என்ன அது ஞாபகம் மறதி ஏற்படுது. ஏன்னா யூகம், யூகங்கள் வர்றது இல்லை, புது புது சிந்தனைகள் வர்றது. ஏன்னா அறிவு த அறிவு ரொம்ப தளர்ச்சி ஆயிடும், ஞானம் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அதனால தான் அந்த உடம்புல எங்கேயாவது ஒரு பகுதி, இந்த நரம்பு ஆறு நரம்புக்குள்ளதான் கை, நம்ம உடம்புடைய எல்லா உணர்வுகளும் அசைவுகளும் அதுலதான் அடங்கியிருக்கு. மூளையை சுத்தி இருக்குல்ல, அந்த ஜவ்வுல தான் அந்த நரம்பு ஓடுது, இலையில நரம்பு ஓடுன மாதிரி. இதுல ஏதாவது ஒரு இடத்துல அந்த கைக்குள்ள அந்த சக்தி இருக்க இடத்துல கொஞ்சம் கிளாட் ஆயிட்டுனா கை கால் விழுந்துரும். பாத்திருக்கீங்களா? ஸ்ட்ரோக் வந்துருது இல்ல. அப்ப இதை மாதிரி எந்த இடத்துல பாதிக்க அது உடம்புலையும் பாதிக்கும். அப்ப எல்லாமே எங்க இருக்கு? தலையில உச்சியில இருக்கு. ஏன்னா அந்த ஜவ்வுகள் வந்து அந்த ஜவ்வு மேல அப்படியே படர்ந்து இருக்கு. நம்ம அந்த ஆடு அறுத்து மூளையெல்லாம் எடுக்கும்போது தெரியும், அந்த மேல ஜவ்வு மாதிரி இருக்கும், அதை கிழிச்சோடு தான் மூளை வர. சரியா? இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், மனசுல வைக்கணும். அப்போ இத மாதிரி மூன்றாம் கண் அகக்கண் திறப்பதற்கு நாம என்ன செய்யணும், தொடர்ந்து பாடுபட வேண்டும். அதற்காகத்தான் இந்த தியான வாசல் நிகழ்ச்சியிலே நாம் தொடர்ந்து ஞான விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து இது போன்று இன்னும் பல செய்திகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் தொடர்ந்து இதை பாருங்கள், கவனியுங்கள், மற்றவர்களுக்கு பார்ப்பதற்காக பகிருங்கள். நீங்கள் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. அப்பதான் நான் நான் எந்த மெசேஜ் போட்டாலும் உங்களுக்கு என்ன செய்யும், உடனே வந்து காட்டும். அதை செய்யுங்க. இந்த புத்தகங்கள் எல்லாம் மிக ரகசியங்கள் நிறைந்த ஞான புத்தகங்கள். சுவாசத்தின் ரகசியம், பொங்கி வரும் ஞான பேரிட்டு பீரப்பா பீரப்பா சொன்ன விஷயங்கள். இப்பொழுது குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களுடைய மொஹிதீன் சதகம் நூறு பாடலுக்கு எல்லாம் விளக்கம் எளிதாகிவிட்டது. அது பிரிண்டிங்கில் அச்சில் இருக்கிறது. வெகு விரைவில் அதுவும் வந்துவிடும், உங்கள் கைகளில் கிடைக்கும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பர் பீரப்பா பிரியர் மு முகமது சலாஹுத்தீன், நெல்லை ஏர்வாடி. வாழ்க, வளர்க, ஒளிர்க, நீடூழி வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.